நம்ம சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுக்குது. மீனாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிறிஷோட அப்பாவுக்கு மனோஜ் தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அவங்களுமே. ஆனால் அம்மாவை தான் பார்த்துட்டிங்கன்னா ஜீவான்னு சொல்லி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உண்மை வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலுமே வந்து முத்துக்கிட்டுமே வந்துட்டு உங்கள் அண்ணன் தான் வந்து கிறிஷோட அப்பாவாக இருக்கும், அம்மா வந்து ஜீவாவாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்னு சொல்லி உங்கள் அண்ணன் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்கல்ல. ஆனால் வந்து அவங்க தப்பு பொய் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பல வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாட்டுங்குது. ஒரு வருஷம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள நம்பி எப்படிங்க 27 லட்சம் கொடுக்க முடியும்? அதனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் வந்துட்டு மனோஜ் தான் கிறிஷோட அப்பாவாக இருக்கும், ஜீவா தான் அவங்க அம்மாவாக இருக்கும். அதனால தான் நம்மக்கிட்ட எப்போ பேசினாலும் வந்து ஜீவாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னோடனே முத்துமே வந்துட்டு நம்பிடுறாரு. சரி என்னதான் இருந்தாலும் வந்துட்டு உண்மையாக கண்டுபிடிக்கணுமேனு சொல்லி நினச்சிட்டு இருக்க டைமில் தான் மனோஜ் பார்த்தீங்கன்னா டயட் இருக்குன்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து டயட் இருக்கிறாங்க. ஆனால் அது முடியாமல் பார்த்தீங்கன்னா நைட்டில் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு டயட் இருக்குன்னு சொல்லி ஒரு நாள் கூட ஆகலை, அதோக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடியலன்னு சொல்லி அழுறீங்களே, இதுதான் நீங்கள் டயட் இருக்கிற லட்சணமானு சொல்லி கிண்டல் பண்ண, அதெல்லாம் முடியாது முடியாது, நாங்களும் வந்து ஈஸியாக தான் இருக்கும் டயட் இருந்தாலும் தான் நினச்சிங்க. ஆனால் வயிறு படுற பாடுற பார்த்தா நாங்கள் இனிமேல் டயட் இருந்து பிரயோஜனம் இல்லை போலக்குது, நானும் வந்து இனிமேல் உணர்ந்துட்டேன், இனிமேல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே டயட்டுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி வித்யாவுமே பார்த்தீங்கன்னா உணர்ந்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் கட்டு கட்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமா பார்த்துட்டு உன்னையெல்லாம் நம்பி நான் பெட் கட்டு சவால் வேறு விட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யாவை கிண்டல் அடிக்க, நான் என்ன பண்ணிட்டேன், நானும் வீராப்பா டயட் இருந்துக்கலாம்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் முடியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. முத்து சீடி வேலையை ஆரம்பித்தாலுமே வந்துட்டு கிறிஷோட உண்மையான அப்பா அம்மா யாருன்னு சொல்லி கண்டுபிடிப்பாரு இல்லைன்றதை நான் பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.